சிங்கம் காட்டுக்கு ராஜா. அது கர்ஜனை செஞ்சா காதையே கிழிக்கிற அளவுக்கு சவுண்டா இருக்கும். சிங்கம் வேட்டையாடுறதுல சிறந்தது. அப்படி இப்படின்னு சிங்கத்தை பத்தி பல வீரத்திர செயல்களை மட்டும்தான் நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா சிங்கத்தோட அழுகை பற்றிய அதிர்ச்சி தரும் உண்மைகளும் இருக்கு. சிங்கம் பொதுவா கூட்டத்தோடு வாழ்கின்ற ஒரு விலங்கு. இது தனிமையில விடப்படும் போது மிகுந்த மன அழுத்தம் ஏற்படுது. சிறையில வைக்கப்படும் சிங்கங்கள் சில நேரம் மன அழுத்தத்தால உணவையே தவிர்க்கும். இந்த மன அழுத்தம் மனிதர்களைப் போலவே எமோஷனல் பெயினுக்கு உள்ளாகும் அப்படின்றத காட்டுது. சில நேரம் சிங்கங்கள் தனிமையிலும் தாய் சிங்கம் இல்லாத குட்டிகளும் அல்லது குழுவில் சேர முடியாத ஆண் சிங்கங்களும் அழுகையை போன்ற ஒலியை எழுப்புது. இது சிங்கத்தோட தவிப்பு மற்றும் தனிமை போன்ற உணர்வுகளோட வெளிப்பாடு அப்படின்னு விலங்கியல் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. சிங்கமும் நம்மள போன்ற ஒரு உயிரினம் தான். அது உயிர் வாழ்வதற்காக தான் உருவாக்கப்பட்டது. ஆனா சிறை வைக்கப்பட்ட சிங்கங்களோட பிஹேவியரல் டிப்ரெஷன் அதிகம். அது உயிரிழக்கிற அளவுக்கு உடல் சோர்வு மற்றும் மன அழுத்தத்தால பாதிக்கப்படுது. சிங்கங்கள் தங்களோட தாயையும் கூட்டத்தையும் நினைவில் வைக்கும் திறன் கொண்டது. இதனால பிரிவுகள் வலியையும் தவிப்பையும் ஏற்படுத்துது.